கூட்ட முடிஞ்ச உடனே யாரா சர்ச்சில் புது ஆச்சுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நேராக அவங்கள்ட்ட ஓடணும் அவங்கள விசாரிக்கணும் நீங்கள் தான் புதுசாக வந்தீங்களா ஆமாம் உங்கள் பேர் என்ன எந்த ஊர்லேருந்து வந்தீங்க என்ன பிரச்சனையோட வந்திய ஐயோ நின்று பேசாதே இங்க வா அந்த சேர் எடுத்து போடு சேர் எடுத்து போடு சோத்தரம் அந்த ஃபேனுக்கு கிளை போடு கீழ போடு அக்கா உக்காரா உட்கார உக்காராவி உக்காரா தோத்துறோம் அப்படியா என்ன பிரச்சனை ஓ இருங்க ஏ எஸ் தரேன் இங்க வா தோத்துறோம் ஓம் பிரச்சனையை தான் அக்கா சொல்லுது உனக்கு செஞ்ச அற்புதத்தை இந்த அக்காவுக்கு சாட்சியா சொல்லு ரெண்டு நேரம் பேசி கொண்டு விடாத தோத்துறோம் ஆமா நல்ல சீக்கிரமாக சொல்லு சாட்சி சொல்லு அக்காவுக்கு சொல்லு அக்காவுக்கு சொல்லு தோத்துறேன் ஆ அக்காவுக்கு சாட்சி சொல்லிட்டு தவறா

அந்த பக்கம் நின்றுக்கிறதே வேலை ரெண்டாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த அக்காவை முன்னால கூப்பிட்டு போய் பாஸ்டியாட்ட சொல்லி தலைமையில கையை வைக்க சொல்லி ஒரு செபத்தை பண்ணி அந்த அக்காவை ரோட்டு வரைக்கும் கூட்டு வந்து நல்ல ஒரு சூஸை வாங்கி கொடுத்து வாங்கக்கா அடுத்த வாரம் வந்துடணும் நீங்கள் சாட்சி சொல்லிவிக்க பாருங்க இந்த வாரம் உங்களுக்கான ஜோமன்ன போறேன் அற்புதம் செய்வார்னு சொல்லி அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த வாரம் அந்த அக்கா ஏசுநாதருக்காக வருதோ இல்லையோ உங்களுக்காகவே சர்ச்சுக்கு வரும் யாரு பத்த மகராசின்னு தெரியலையே அந்த சர்ச்சுக்கு போற என்ன உட்கார வைக்குது தண்ணியை கொடுக்குது பாசட்டை கூட்டு போகுது அப்புறம் சூஸ் வாங்கி கொடுக்குது ஐயோ என் பிள்ளை கூட என்ன அப்படி பார்த்தது இல்லை என் கூட பிறந்தது கூட அப்படி பார்த்தது இல்லை அது என்ன அப்படி நேசிச்சிச்சே அதை பார்க்கறதுக்காக நான் இந்த வாரம் சர்ச்சுக்கு வருவேன்னு அது வரும் நாம என்ன பண்றோம் அச்சுமாவே கத்திர சோத்திரி முடியறதுக்குள்ள பின்னங்கால் பிடதியில் அடிக்க ரோட்ல நிக்கிறோம் ஏசுரத்தம் ஜெயம் ஆ அவ்வளவு பிஸி அவ்வளவு பிஸி சோத்திரம் சல்லி கண்ட்ரோல் பண்ணி பேசுறா முடியலடா அல்லல்ல சொல்லுங்க அவ்வளவு பிஸி எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷம் ஆலயத்தில் நிக்கிறதுக்கு முடியல பாஸ்டருக்கு ஒரு தோத்திரம் பண்றதுக்கு முடியல பாஸ்டரை விசாரிக்கிறதுக்கு முடியல எப்படிக்கின்னு பாஸ்டரை ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முடியல அன்னைக்கு பிரசங்கம் என்னை தொட்டுச்சு எனக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சு அப்படின்னு பாஸ்டர்ன்னு சொல்கிறதுக்கும் முடியல பெஸ்ஸி ஆண்டு அப்படி இடுவை திருகுனாருன்னா தெரியும் பாடுறது புக்கு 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 பக்கு புக்கு புக்கு சம்பாத்தியம் வேலை சொத்துறான் பணம் சொத்து வருமானம் கல்யாணம் காதுகுத்து கர்மாந்தரம் பிரியாணி ஃபங்க்ஷன் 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 இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தா உன் வாழ்க்கையில் ஒண்ணுமே ஃபங்க்ஷன் ஆகாம போகுது அல்லையாவா நீங்களும் தைரியப்படுங்கள் மற்றவங்களையும் தைரியப்படுத்து அல்லையா இல்ல நான் கேட்க நாங்க உங்களுக்கு பிரசவம் பண்றோம் நாங்க உங்களை பலப்படுத்துறோம் நாங்க உங்களை விசாரிக்கிறோம் அது மட்டும் தானா நீங்க வந்து எங்களை விசாரிக்க கூடாதா நீங்க எங்களுக்கு தோத்திரம் சொல்லக்கூடாதா அது எங்களுக்கு பலனா இருக்காதா ஆமேனா என் பாஸ்டர் தான் எனக்கு பலனா இருக்கணுமா நான் என் பாஸ்டருக்கு பலனா இருப்பேன் அப்படின்னு வந்து நிக்க